ஹை ஃபேமிலி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா UNIT 9 தாங்க பார்க்க போகிறோம். சரிங்களா? UNIT 9ல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னாக்க growth of education. சரிங்களா? அதாவது என்னென்ன வளர்ச்சி இருக்குது. இப்போ நம்ம வந்து எஜுகேஷன் வந்து ஒரு பார்ட்டை, கல்வி வந்து ஒரு பார்ட்டை எடுத்துட்டாங்க UNIT 9ல். ஸோ அப்போ அதில் என்னென்ன கேட்பாங்க, சரி எவ்வளவு வளர்ந்துருக்கு, எப்போ ஆரம்பித்தாங்க, இது மாதிரி தானே கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ ஆரம்ப கல்வியோட வளர்ச்சி, அதாவது growth of primary education பார்த்தீங்கன்னாக்க 1949லேருந்து 50, அதாவது இந்த இயர்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இந்த இயர்ஸ் அந்த நம்பர்ஸ்லாம் கொஞ்சம் ஷார்ட்கட் வச்சிருக்கேன், ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன் லாஸ்ட்டாக. ஓகேங்களா? ஆரம்ப கல்வி வளர்ச்சி பார்த்தீங்கன்னா 1949 1950 பார்த்தீங்கன்னாக்கா எலிமெண்ட்ரி ஸ்கூல்ஸ் வந்து 15,303 இருந்துச்சுங்க, 15,303 இருந்துச்சு. அதோட பிரைமரி ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1999ல் 30,844லேருந்து 32,242, அதாவது 32,242 வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. எப்போ? 2001 2004க்குள்ள. ஓகேங்களா? இந்த பீரியட்ல இந்த பீரியடுக்கு இவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்றாங்க. அதுக்கு ரீசன் என்ன சொல்கிறாங்கனாக்கா சர்வ சிக்ஷா அபியான் ஒரு ப்ரோக்ராமால் தான், இந்த ஸ்கீமால தான். இது வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சான். ஓகேங்களா? எஸ்எஸ்சி அது என்ன பண்ணாங்கனாக்கா நம்ம எஜுகேஷனில் குவாலிட்டி வந்து ரொம்ப இது பண்ணணும் அப்படின்றத ரொம்ப தெளிவாக இருந்திருக்காங்க. குவாலிட்டி இன் எஜுகேஷனாக இருக்கட்டும், அப்புறம் வந்து இந்த ட்ராப் அவுட்ஸ்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். அதாவது ட்ராப் அவுட்ஸ்னாக்கா இப்போ பாயில நின்றுவாங்கல்ல படிக்காமல், ஸோ அது வந்து பிரைமரி லெவல்லே வந்து பாயில நிற்கக்கூடாது அப்படின்ற ரொம்ப தெளிவாக இருந்திருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு உங்களால் அச்சீவ் பண்ண முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், இடைநிலை கல்வி வளர்ச்சி, அதாவது growth of secondary education. இது என்ன செகண்டரி எஜுகேஷனா என்னது? ஒரு லிங்க் வந்து, அது பிரைமரி எஜுகேஷனுக்கும் ஹையர் எஜுகேஷனுக்கும் உள்ள ஒரு லிங்க். சரிங்களா? அதுதான் இடைநிலை இது. உங்களுக்கு ஜென்ரலாக இதுக்கு ஐ மீன் எச்சா டேட்டா கேட்டாங்கன்னா இதான் அர்த்தம். 2003 பார்த்தீங்கன்னாக்கா 4859 செகண்டரி ஸ்கூல்ஸ் இருந்திருக்குங்க. Functioning with 68,212 teachers in Tamil Nadu. அதாவது 4859 ஸ்கூல்ஸ் இருந்திருக்குது, செகண்டரி ஸ்கூல்ஸ் இருந்திருக்கு, 68,612 டீச்சர்ஸ் இருந்திருக்கிறாங்க. எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் பாருங்க. ஆனால் அதுக்கப்புறம் பாருங்களேன், 1978ல் HSS Lawrence, அதாவது ஹாரிஸ் சாம் சகாயம் லாரன்ஸ் அப்படின்றத அவரோட ஃபுல் பேர். அவர் என்ன பண்ணிருப்பாருனாக்கா இந்த வொக்கேஷனல் எஜுகேஷன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருப்பாருங்க இந்த +2 ஸ்டேஜில். ஓகேங்களா? இவர் வந்து கிட்டத்தட்ட 52 வொக்கேஷனல் சப்ஜெக்ட்ஸ் இருக்குது அந்த டைம்லேயே. ஸ்டூடெண்ட்ஸ் என்ரோல் பண்ணுறது எவ்வளோனாக்கா தமிழ்நாட்டில் 1978ல் 24,400 பேர் வந்து என்ரோல் பண்ணிருக்காங்க. அது அந்த மாரி படிக்கிறதுக்காக இது பண்ணிட்டு ஜாயின் பண்ணியிருந்தாங்க. இது வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட் இன் கண்ட்ரி 21%. சரிங்களா? அதே 1/3 of total vocational strength in India. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க அது. ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வொக்கேஷனல் சப்ஜெக்ட்ஸ் எந்த அளவுக்கு இன்னும் ரொம்ப எம்ஃபசைஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது இன்னும் கொஞ்சம் உந்து இன்னும் அதாவது ரொம்ப ப்ராஃபிட் கொடுக்குறது. சிம்பிளாக சொல்லனாக்க இந்த ஸ்கீம் இருக்குல்ல, இந்த வொக்கேஷனல் எஜுகேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இன்னும் முன்னாடி தள்ளி போட்டது காரணம் யாருனாக்க இந்த 1992ல் வந்த நம்மளுக்கு என்னது நேஷனல் பாலிசி அண்ட் எஜுகேஷன், அந்த பாலிசி மூலமாக தான் இதுக்கு இன்னும் நிறைய க்ரோத் கிடச்சின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து உயர்கல்வி அதாவது உயர்கல்வி வளர்ச்சி, growth of higher education. சரிங்களா? இதில் ரெண்டு விதமாக இருக்குங்க, ஜென்ரல் எஜுகேஷன் அப்புறம் வந்து ப்ரொஃபஷனல் எஜுகேஷன். சரிங்களா? ஜென்ரலாக என்னென்னு தெரியும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு, அப்புறம் காமர்ஸ், இது எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? ப்ரொஃபஷனல் எஜுகேஷன் உங்களுக்கே தெரியும் எல்லாருக்குமே, இன்ஜினியரிங்கு, மெடிசனு, அக்ரிகல்ச்சர் இதெல்லாம். இது பார்த்தீங்கன்னாக்கா 2002லேருந்து 2003 அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், 2002லேருந்து 2003. இங்கே என்ன சொல்லியிருந்தோம், 2003லேருந்து 2004. ஸோ குழப்பிக்கூடாது, ரெண்டுமே கேட்கலாம், கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. சரிங்களா? ஸோ 2002லேருந்து 2003க்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா 478 ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ் இருந்திருக்குங்க, 16 யூனிவர்சிட்டிஸ் இருந்திருக்கு தமிழ்நாட்டில். இப்போ எத்தனைன்னு கேட்டிங்கனாக்கா கிட்டத்தட்ட 68 யூனிவர்சிட்டிஸ் வரும் எனக்கு தெரிஞ்சு, அப்ராக்சிமேட்டாகவே நெட்டில் போட்டிங்கன்னா அவ்வளோ வரும். ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட்டு கவுண்ட் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க, 478. ஓகேங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், 4ன்றது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 2 3 4 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? 2002 2003 400 ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? அப்புறம் 7 8ன்றது நம்பர் ஜஸ்ட் அப்படியே கண்டினியூஸாக இருக்குது. இங்கே 1 6, இந்த இடத்துல 6 7 மிஸ் ஆகுது, 6 7 8 பதில் 6 கீழே போட்டுக்கிட்டோம் அப்படி ஞாபகம் வச்சுப்போம். இங்கேயும் 1 மிஸ் ஆகுதா, ஸோ 1 எடுத்து இங்கே போட்டுக்கிட்டோம். ஸோ இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி மிக்ஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளுக்கு தான் மறக்கக்கூடாது, அவ்வளோ தான். 16 universities, 478 arts and science colleges இருக்குது. இல்லை இன்னொரு விஷயம் என்னக்கா, 1970ல் பார்த்தீங்கன்னாக்கா தமிழை வந்து ஒரு மீடியமாக, அதாவது பயிற்று மொழியாக காலேஜஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 1970 தான். ஓகேங்களா? 1970. ஸோ இந்த இயரில் ஞாபகம் வச்சுக்கணும். சரி, இப்போ எனக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட் நான் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ 1949ல் 1950 பார்த்தீங்கன்னாக்கா 15,303. இதை பாருங்கள். அடுத்து 1999லேருந்து இந்த டிஃப்ரென்ஸுக்கு, இந்த ரெண்டு இயர்க்குள்ள டிஃப்ரென்ஸ் தான் இது. ஓகேங்களா? ஸோ இப்போ இது 15 30 30ன்னு வச்சுக்கலாமா? 15 30 32. ஓகேங்களா? ஜஸ்ட் இப்படி ஞாபகம் வச்சுப்பீங்க. இப்போ இந்த 1949 50 இருக்குல்ல, முதல்ல இந்த இயர் உங்களுக்கு எப்படி ஞாபகம் வரனாக்கா, இங்கே 1940 50யா, 1950, இந்த 50 இந்த 14 கூட ஆட் பண்ணா என்ன ஆகும், 99ஆ? ஓகேங்களா? ஸோ அப்போ இது ரெண்டு லிங்க் உங்களுக்கு மறக்கவே மறக்காது, இந்த இயர் காம்பினேஷன் உங்களுக்கு மறக்காதா? அதுக்கப்புறம் 2003 2004 அந்த காம்பினேஷன் உங்களுக்கு சொல்லிட்டாங்க. அதாவது இங்கே 2002லேருந்து 2003 வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஹையர் எஜுகேஷன்னா, 2003லேருந்து 4 வந்துட்டு செகண்டரி எஜுகேஷன். ஓகேங்களா? சரி, பிரைமரி ஆரம்ப கல்வி. ஸோ இங்கே 303 ஜஸ்ட் அப்படியே இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 303 மட்டும் தான் எக்ஸ்ட்ரா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். 15ன்றது உங்கள் ஞாபகம் தான் போதும், முடிஞ்சாலும் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது 844 இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு 2242. ஓகே, இங்கே 2 2 வரும், அப்புறம் 2 வரும், அதுமாரி கொஞ்சம் சின்ன சின்ன விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல 2 வரல, அதனால இங்கே வந்து 3 2 வருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு அதாவது ஒரு முதல் 3 நம்பர் உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா போதும், நீங்கள் ஈஸியாக 308 153 அதுமாதிரி நம்பர் ஞாபகம் வந்துச்சுன்னா போதும், நீங்கள் ஈஸியாக கிளிக் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்களேன், 2003 பார்த்தீங்கன்னாக்க 4859 செகண்டரி ஸ்கூல்ஸ் இருந்துச்சு, 68,212 டீச்சர்ஸ் இருந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது எப்படி வச்சுக்கலாம், 4589 2003 4589 அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ 48 இருக்கா, 48 20 ஆட் பண்ணா 68 ஆயிடுமா? ஸோ 68,000 அப்படின்றது. இந்த 2 1 என்ன பண்ணலாம், இங்கே ப்ளஸ் 20 தானே ஆகுது. இந்த மொதல் நம்பர் 2ன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இங்கேருந்து என்ன 2 தான், மொதல் நம்பரில் 2 ஆட் ஆகுதா? சார் 2 எடுத்து 2 இங்கே போட்டுக்கிட்டோம், நடுவில் ஒரு சும்மா 1 போட்டுக்கிட்டோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 1970, 1970, 1992 இந்த மூணுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. 1970 என்ன ஆகும், HSS Lawrence வந்து இன்ட்ரோ பண்ணுவாரா வொகேஷனல் எஜுகேஷனை. 1970ல் தமிழ் வந்து ஒரு மீடியமாக காலேஜில் யூஸ் பண்ணிருப்பாங்களா. 1992ல் என்ன ஆகும், நேஷனல் பாலிசி அண்ட் எஜுகேஷன். ஓகேங்களா? இது எப்படி ஒரு குட்டி கதை மாதிரி சொல்லலாம்னாக்க, அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, ஏய் நான் மட்டும் லா படிச்சிருந்தேன்னு வச்சுக்கோ ஏன் அப்படின்றாரு. ஓகேவா? 8 மாடி வீட்டில் இருக்கிற ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, மேலேருந்து கத்தி சொல்கிறாரு, ஏய் நான் மட்டும் லா படிச்சிருந்தேன்னு வச்சுக்கோடா, நேஷனல் லெவலில் நான் எஜுகேஷன் ஒரு பாலிசியை கிரியேட் பண்ணிருப்பேன்டா, நீங்களே இருக்கேடான்றார். இவர் என்ன சொல்கிறாரு, ரெண்டு மாடியில் தங்கி இருக்கிறவர் அவர் சொல்கிறாரு, நீ என்னடா டேய், நான் வந்து 2 மீடியமாக இருந்தால் கூட நான் வந்து ஸ்கூலில் தமிழ் மீடியம் படித்தவன்டா, உனக்கு என்னடா அப்படி சொல்கிறாரு. ஓகேங்களா? லைக் அதுமாதிரி வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னாக்கா 8 + 2 10, ஸோ 0 நடுவில் போட்டுக்கிட்டோம். ஸோ ஜஸ்ட்டாக வந்து ஒரு காம்பினேஷன். ஸோ இந்த மூணுத்துக்கும் ஒரு லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க, 1970, 1970, 1992. ஏன்னா இந்த பாலிசியால் தான், புரியுதுங்களா, நேஷனல் பாலிசி அண்ட் எஜுகேஷன் மூலியமாக தான் இந்த வொக்கேஷனல் எஜுகேஷன் வந்து அதிக முக்கியத்துவம் கிடச்சிது, நிறைய டெவலப் ஆச்சு. ஸோ அதனால் இந்த ரெண்டு லிங்க் உங்களுக்கு தேவை. ஓகேங்களா? 1992, 1978. ஓகேங்களா? 78, 70, 1992. ஸோ எனக்கு தெரிஞ்ச நான் சொல்லிட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட்ஸ் இவ்வளோதாங்க. நான் இப்படி தாங்க நம்பர்ஸ்க்குலாம் வேறு என்னங்க ஷார்ட்கட் வைக்கிறது. ஓகேங்களா? ஸோ ஓகே, நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். யூனிட் 9ல் நிறைய வீடியோஸ் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. 36 வீடியோஸ் கிட்ட இருக்குது. யூனிட் 8க்கு வீடியோஸ் போட்டுட்ருக்கிறோம், அதையும் எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிக்கோங்க. Bye family, take all the best.